இப்போ போகலாம்.
பிரேக் கையில் பிடிச்சிட்டு போய்.
அடே ஓப்பா, குட்டி பாப்பா என்ன எடுத்து போட்டு விளையாடுது. பா சாமி.
பொறுமையா பொறுமையா.
முதல்ல போ சாமி, என்ன இழுத்து போட்டா. நம்ம ஊர் ரோட்டில் வேப்ப மரம் நட்டு எவ்வளோ பாதுகாப்பு பண்ணி பெருசாக வளர்ந்துக்கிடுச்சு. நல்லா ரெண்டா பக்கமாக தளைஞ்சா நெவுள் நல்லா குழு குழுன்னு இருக்குது.
இப்ப இங்க ஒரு மூவிக்கு பாருங்க. கீழே போடு, கீழே போடு.
ஏ கீழே போடாத. நம்ம ஊர் ரோட்டில் பாரு எந்த மாதிரி பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கிறாங்க.
குட்டி நாய், குட்டி பாவம், குட்டி நாய்.
ஓ வா, நீ பாப்பாளுக்கு சிரிப்புன்னா சிரிப்பு இல்லை.
நீங்களா அளக்க முடியல. நீ முன்னால தார் ரோடு இருக்கிற இடத்துக்கே வரலடா. நீ ரொம்ப தூரம் வருது.
வண்டி வந்தால் கம்முன்னு எங்கேயும் பிடிக்கணும்.
பாவம் கண்டுபிடிக்கும் தண்ணி கட்டி தெரியுது ஒரு ரோடுல என்ன
வாங்க வாங்க, நீங்க வாமா வாய் சொன்னீங்க. வாங்க வாமா. ஐயா வாங்க, நாம எல்லாம் ஓடி போயாம்.
ஓய்வாங்க. நாம என்ன ஓய் போய் அப்பா வந்துட்டாங்க.
சங்குப்பூ பொறிக்க வந்தாச்சு. சங்குப்பூ பொறிச்சு எடுத்துக்கலாம். சங்கு பூ டீ வந்து வாரத்தில் 2 தரம் 3 தரம் குடிக்கலாம். அதுக்குன்னு இதை ஏவ அடிக்கடி குடிக்கக்கூடாது. இதை மட்டும் இல்லை, மொத்தமாகவே டீயை அடிக்கடி குடிக்கக்கூடாது. நிறையா பேர்த்துக்கு வேலையில டென்ஷனு, வீட்டில் டென்ஷனு, மொத்தமாகவே மன அழுத்தம் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கிறைய இந்த மாதிரி சங்குப்பூ டீ குடித்தா அருமையாக இருக்கும். அந்த மனவேதனையில வராது. சரி வாங்க பறிச்சுக்கலாம். தம்பி இறங்கி போறீங்க, நான் மேலே இருக்கிறது பறிக்கிறேன். இறங்க. சங்கு பூங்கிறது இப்படித்தான் இருக்கும். தலை வால் வாழாக இருக்கு. இது வந்து கொள்ளுக்காயாட்ட காய்ச்சி இப்போ இந்த பூ சீசன் தான். அந்த பூ சீசன் மாறினா தான் காய் இருக்கும். இதுலேயே வந்து வெள்ளை சங்கு பூவும் இருக்குது. வரும்போது பார்த்தா ரோட்டில் வெள்ளை சங்கு பூவையும் காட்டுறேன், போகும்போது காட்டுறேன். கம்முனு. ஐயோ பாம்பாச்சி இருக்குமாமையா? கொண்ட சாமி. ஆடேப்பா அண்ணா போடுங்க சாமி, மேலே இருங்க, பார்த்தே இருங்க, பார்த்தே இருங்க. இதுதான் அந்த நாளத்தை துறமேடு. அந்த நாளையில் மேட்டில் தண்ணி ஏற்ற இருக்கும்போது உத்தி கட்டி மேலே இருந்து கீழே வரும். இப்போ வந்து மோட்டர் போட்டு கீழே வருது தண்ணி. அன்னைக்கு இந்த உத்தி மேலே தான் அன்னைக்கு தண்ணி வரும். சரி வாங்க போகலாம்.
சும்மா
நெஞ்சு பார்த்தோமே மேலைய ஏகண்ணே. எங்கள் ஊரில் சங்கு பூ வந்து எவத்த பார்த்தாலும் இருக்கும். அதான் இங்கே படந்து கிடக்குது பாரு. அதான் இப்போ காய் சீசன் இல்லை, இப்போ பூ சீசன். நம்ம வேணுமுன்னா காய் வந்து ஒரு காய் கொண்டு வீட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டுமா நம்ம வேணுங்கிற போது பறிச்சுக்கலாம்.
அந்த நாள் தாத்தாக்கல் இப்படி தான் இதில் குழம்பு போட்டு ஆட்டிக்க வேண்டியதுதான். இப்போ தான் முச்சி கிரண்டு அதெல்லாம் வந்து ஆளும் பாலும் வந்துருச்சு. நாங்களாம் இந்த கல்லில் தான் அன்றைக்கி ஆட்டுவோம். அதை இப்போ இன்றைக்கி ஓரம் கட்டி தள்ளிவிட்டாங்க. எங்களை மாதிரி கிழவியில் ஓரம் கட்டுற மாதிரி இந்த உரலையுமே ஓரம் கட்டிவிட்டாங்க. அன்றைக்கெல்லாம் நாங்கள் இதில் தான் ஆட்டி குழம்பு வைப்போம். அன்றைக்கி இந்த கல்லில் ஆட்டி குழம்பு வச்சு காட்டி தான் இன்ன வாரத்தில் நாங்கள் ஊசாரிக்கிட்டு இருக்கிறோம். சரி வாங்க போகலாம். அந்த அதில் கிணறு வெட்டி விட்டு இதில் தான் வந்து சோறு அந்த ஊரெல்லாம் போய் இடிஞ்சே போச்சு.
விடு.
இங்கே பாரு வெள்ளைச்சங்கு பூ இருக்குது. தம்பி பெரிய தம்பி வளர்ச்சி. இதுதான் வெள்ளைச்சங்கு, வெள்ளைச்சங்கு பூ. இதான் காய் முத்துது, பத்தக்காய் மாதிரி. இதுதான் வெள்ளைச்சங்கு பூ. வலச பிள்ளைகளாம் வீட்டில் இருக்கிறாங்க. இந்த வயசானே தான் வேலைக்கு போகிறாங்க. வெள்ளைச்சங்கு பூ பாரு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுன்னு பாரு. சங்கு மாதிரியா இருக்குது பூ.
அப்பா பங்காளி மயிர் கட்டிய
வெள்ளைச்சங்கு பூ ஏவமாக வரிசையாக இருக்குது பாரு அழகா. தம்பி வாங்க போகலாம். குட்டிமா போகலாமா? ஏறு வண்டியில வா சாமி.
இங்க பாரு, இங்க பாரு, ரெண்டு இங்க ரெண்டு சங்கு.
இந்த இங்கேயும் இருக்குது, அழகா இருக்குது பாரு.
ஆமா.
இந்த ஆட்டுக்கு என்ன சினையே நிற்க மாட்டேங்குது. நாங்களும் 4-5 வருஷம் போட்டோம்,
4-5 வருஷம் போட்டு நிற்கலையா?
நிற்கவே மாட்டேங்குது ஐயா.
சரி நீ இந்த தடவை நின்று கொண்டு போ.
தான் கொண்டு போய் பார்க்குறேன். சரி, நாங்கள் போயிட்டு வரோம் ஐயா.
ஆ போயிட்டாங்க. இந்த தடவை நின்று கொண்டு போயிட்டா. சங்கு பூ பறிச்சாந்தாச்சு. தம்பி தண்ணி கொண்டாங்க.
சங்கு பூவை காணும்.
வை சாமி கீழே வை. சங்கு பூவை தண்ணியில் கொட்டி சுத்தமாக அலாசி எடுத்துக்கலாம்.
இதில் வச்சிருக்கு. தட்டை மேலே வச்சுட்டு அதை மேலே வச்சு.
நல்லா அலாசியாச்சு எடுத்துக்கலாம். சுத்தமாக அலாசியாச்சு எடுத்து வச்சுக்கலாம். புதினா கீரை பொறிக்க வந்தாச்சு. புதினா கீரை பொறிச்சிக்கலாம். நெட்டு வச்சுருந்தேன், நல்லா தளைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வயசாகி போச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக தழையுது. புதினா கீரை பொறிச்சு எடுத்துக்கலாம். இது அங்கே இருக்குது மாதிரி, அங்கே ஒரு செடி இருக்குது, நிறைய காய் இருக்குது. இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இந்த காயை யாரை பொறிச்சிட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கிட்டு போட்டுட்டா குழம்பு வச்சுக்கலாம். கடை போயிட்டா வாங்கிட்டா. அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பாக வச்சுக்கலாம். தண்ணீர் தம்பி குடும்பத்துக்கு பொறுத்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நாங்கள் 6 பேர் இருக்கிறோம், 6 டம்ளர் தண்ணி வைக்கிறேன். 1 2 3 4 5 6 டம்ளர் தண்ணி நான் வச்சுருக்கிறேன். நீ குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு வச்சுக்கோங்க. தம்பி இந்த அடுப்பு பார்த்து எரியுது.
ஆ ம் இஞ்சி.
நான் போய் இந்த இஞ்சி நுணுக்கிட்டு இருந்தாங்க. இஞ்சி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி ஒன்று ரெண்டாக தட்டி போட்டுக்கலாம்.
நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. அரைச்சி வச்ச இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு துண்டு பட்டை சின்னதாக. நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்குது. கிள்ளிக்கிட்டு வந்த புதினா கீரை ஒரு 10 தழை போட்டுக்கோங்க. ஒரு டம்ளருக்கு 5 பூ, 6 கிளாஸ் தண்ணிக்கு 30 பூ போடுறேன். 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. 30 பூ போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டு. நல்லா கலர் மாறுது பாருங்க. வேகட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டு. நல்லா கலர் மாறிக்கிடுச்சு. இதுக்கு மேலே இறக்கலாம். இறக்கி வச்சாச்சு. நாட்டு சக்கரை தீர்ந்து போச்சு. நான் அதுக்காக சக்கரை போடுறேன். கொஞ்சமாக போட்டால் போது, தேன் ஊற்றிக்கலாம். ஒரு பிடிச்சி புடி சக்கரை, அப்புறம் தேன் ஊற்றிக்கலாம். தேன் மட்டும் ஊற்றினா கூட தான் போதும். கொஞ்சமாக சக்கரை போட்டால் நல்லா இனிப்பாக இருக்குது. கொஞ்சம் தான் போட்டுக்கிறேன். தம்பியோ, அந்த தேன் பாட்டில் கொண்டாவாங்க. என்னடா குவாட்டர் பாட்டிலுங்க நினைக்க வேண்டாங்க. நான் சீசாவை ஊற்றி வச்சேன், தேன் கெடாத இருக்கு. தேன் வந்து கண்ணாடி பாட்டில் தான் ஊற்றி வைக்கணும். இது வந்து நாங்களே அழிச்ச தேன். இது கடையில் வாங்கின தேன் இல்லை. தேன் ஊற்றிக்கலாம். கழட்டு சாமி. 6 கிளாஸ் தண்ணிக்கு 6 பூணு தேன்.
மூடி போட்டு மூடு கண்ணு. ஏன்னா மூடி வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லாதீங்க. இதை குச்சி சீவி எறும்பு ஏறாதுன்னு குச்சி வச்சு சீவி அடிச்சு வச்சிருக்குது. இது குச்சி, எறும்பு ஏறாது. ஒரு அரை எலுமிச்சை மரம் புழிஞ்சு விட்டுக்கலாம். போய் சாமி நல்லா இறுக்கி போடி, எலும்பு சத்து இல்லையாட்டக்குது. போதுங்கண்ணே. கப்புன்னு மூடி வைக்கலாம். 5 நிமிஷம் அப்படியே இருக்குது. கேட்டுறாங்க கேட்டுறாங்க, நான் கேட்டுறேன். இங்கெல்லாம் கேட்டுறாங்க கேட்டுறாங்கடா. வட தெக்க திரும்பி உட்காருங்கடா. இறக்கி வச்சு 5 நிமிஷம் ஆகி போச்சு. எடுத்து பார்க்கலாம். நல்லா நீல கலர் ஆகி போச்சு பாரு. நல்ல கலர் மாறிக்கிச்சு. வடிச்சு எடுத்துக்கலாம், வடிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறிக்கிடுச்சு. ஆற வச்சு குடித்தா தான் நல்லா ருசி கிடைக்கும். சுடுதா? இந்த சூடு குண்டாத எப்படி குடிக்கிறது? குடிச்சிக்க, கீழே போட்டுறாத.
Tamil
காப்பியா? ஐயோ காப்பி.
Copy copy
இந்தாங்கண்ணே, மிச்சம் இருக்கிறதையும் அடிச்சுக்கலாம். ஆ, இந்த தம்பி குட்டினா எப்படி இருக்குது?
சூப்பாக்கு.
சூப்பராக இருக்குதா? உனக்கு எப்படி தம்பி இருக்குது?
சூப்பராக இருக்குதாயா.
சூப்பராக இருக்குதா? ஏங்கண்ணா உனக்கு?
ஆ நல்லா இருக்குதுமா. ஐயா சூப்பராக இருக்குதாயா.
சூப்பராக இருக்குதா? சங்கு பூ சங்குப்பூ டீ, சங்குப்பூ டீ ரெடி. வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
ஐயா
உள்ள ஊற்றுட்டா? கூட கொஞ்சமாக ஊற்றுட்டா?
கொஞ்சமா.
ஆ,
இட்டு எனக்கு கொஞ்சம் ஊற்றிட்டு ஆச்சு.
பாப்பா ரெண்டாவது தரம் குடிக்கிறான்.
நான் கையை விட்டு குடிக்கும்.
சங்குப்பூ டீ அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நல்லா தித்துப்பாக இருக்குது. நல்லா மணக்குது. நல்ல ருசியாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, செஞ்சு குடிங்க. இது சாப்பிட்டா கொஞ்சம் நல்ல நமை இல்லை, இது ஏகப்பட்ட நமை இருக்குது. இந்த சங்குப்பூ டீ சாப்பிட்டா முடி வளர்ச்சி நல்லா வளரும், கண்ணு பார்வை நல்லா இருக்கும், முடி சீக்கிரம் நரைக்காது, தோல் நல்லா வலுவடையும், மினு மினு மினுன்னு இருக்கு. இந்த சங்குப்பூ டீ குடிச்சிட்டு வந்தால் தோல் இந்த மாதிரி சுருங்காது, நல்லா வலசு பள்ளிகளுக்கு நல்ல மேனி நல்லா இருக்கும். பிரஷர் அதிகமாக இருக்கிறைய இந்த டீ குடித்தா பிரஷர் குறையும், சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோம். செரிமான சக்தி ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல செரிமானம் ஆகும்.
ஒன்னாயா?
இதை சாப்பிட்டுட்டு இருந்தால் வவுத்து பிரச்சனை எதுவும் இருக்காது. நாம் நினச்ச நேரம் குடிக்கக்கூடாது. நாம் டீ காபி குடிக்கிற மாதிரி காலையில் குடிக்கலாம், இல்லைன்னா சாயந்தரம் குடிக்கலாம்.
யாருக்கு?
என்னோட.
என்ன?
நல்லா ஆற வச்சு குடிச்சிங்கன்னா சூசு மாதிரியே இருக்கும், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாரு சொல்லுங்க.
வடக்கு.
ம்.